ஸ்ரீ பாரதியின் மன்னிப்பாயா ஆருயிரே. அத்தியாயம் 17. அடிபணியவில்லை என்றால் விற்றுவிடு. ஹினாட்டாவின் அந்த திடீர் பிரவேசத்தால் நிலைகுலைந்து போயிருந்தாள் யுவா. யுவா யாருக்கு இது பற்றி தெரியவே கூடாது என்று நினைத்து இருந்தாலோ அவளிடம் கையும் களவுமாக மாட்டிக்கொண்டு விட்டாள். ஹினாட்டா தான் முதலில் அந்த அதிர்ச்சியில் இருந்து மீண்டவள். உடனே அடுத்து அடுத்து என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய ஆரம்பித்தாள். அந்த கதவின் அறையை மூடி தாளிட்டவள் தரையில் கிடந்த யுவாவின் உடையை எடுத்து அவளை மூடியவள் அப்படியே அவளை அள்ளிக்கொண்டு அருகே இருந்த கட்டிலில் யுவாவை அமர வைத்தவள் அருகில் இருந்த தண்ணீர் ஜாடியில் இருந்து கொஞ்சம் தண்ணீரை ஒரு கோப்பையில் ஊற்றி யுவாவிடம் அருந்த கொடுத்தாள். சொல்லடி, உன்னை இப்படி குதறியது யார் என்று உருமினாள். வேண்டாம் ஹீனா, இதை நாம் இப்படியே விட்டுவிடலாம் என்று மெல்ல விசும்பலுடன் சொன்னாள் யுவா. முடியாது, எனக்கு இப்பவே நீ உண்மையை சொல்லியே ஆக வேண்டும். நீயாக சொன்னால் நல்லது, நீ சொல்ல மறுத்தால் நானே கண்டுபிடிப்பேன். அதன் விளைவு எதுவாக இருந்தாலும் நீ அதை சந்திக்க தயாராக இரு என்று கோபத்தில் கத்தியவள் அந்த இடத்தை விட்டு எழுந்து செல்ல முயலும்போது யுவா பதற்றத்துடன் வேண்டாம் ஹீனா, நான் நான் என்று தவிக்க ஆரம்பித்தாள். சொல் என்று தன்னுடைய குரலில் எந்தவிதமான இரக்கமும் காட்டாமல் ஹினாட்டா நின்றாள். ஒரு கைதேர்ந்த சிற்பி செதுக்கிய சிலை போல. இது என்னுடைய உடம்பில் நீ கண்ட காயங்கள் எல்லாம் அங்கே அந்த வீட்டில் அவர்கள் செய்தது என்று விம்மலுடன் பேசினாள். உனக்கு கொஞ்சம் கூட வீரம் இல்லையா? ஒரு கோழை மாதிரி உன் உடம்பில் இத்தனை காயங்களை செய்து இருக்கிறார்கள். திரும்பி கொடுக்காமல் உன்னுடைய கைகளை கட்டி கொண்டு இருந்தாயா? அவர்கள் உன்னை இப்படி செய்ய அனுமதித்தது கொண்டு என்று வெடித்தாள் ஹினாட்டா. ஆமாம் ஹீனா, என்னுடைய கைகள் கட்டி கொண்டுதான் நிற்கின்றேன், சந்தேகமே இல்லை அதில் என்று வெறுப்பாக யுவா பேசியதை ஆச்சரியமாக பார்த்தாள் ஹினாட்டா. நீ சொல்றது என்ன? நீ சொல்ற? நீ மனுஷியா இல்லை மிருகமா என்று அதிர்ச்சி தாங்காமல் ஹினாட்டா கேட்டதற்கு அதுக்கும் கீழ் என்ன உண்டோ அது என்று விரக்தியின் உச்சத்தில் பேசினாள் யுவா. என்னடி இப்படி சொல்ற? அப்படியாவது நீ அந்த காட்டுமிராண்டி குடும்பத்தில் இத்தனை கொடுமைகளையும் சந்தித்து கொண்டு வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்று யார் சொன்னது என்று ஹினாட்டாவின் கோபமான வார்த்தைகளை கேட்ட யுவா மெல்ல முடிந்தவரை தன்னுடைய முகத்தில் ஒரு புன்னகையை வரவழைத்து கொண்டு என்னுடைய குடும்பத்தினர்கள் என்றாள் மெதுவாக. புரியவில்லை, யார் உன் குடும்பம்? இந்த கொடுமைகளை செய்தவர்களா? இத்தனை கொடுமைகளையும் செய்தவர்களை எப்படி நீ இன்னும் உன்னுடைய குடும்பம் என்று சொல்ல உனக்கு மனசு வருகிறது என்று சீறினாள் ஹினாட்டா. ஐயோ, அவர்களை நான் சொல்லவில்லை ஹீனா என்று பதற்றத்துடன் சொன்னாள் யுவா. பின் வேறு யாரை உன் குடும்பம் என்று இத்தனை உறவோடு சொல்கிறாய் என்று சீறினாள் ஹினாட்டா யுவாவிடம். என்னுடைய பெற்றோர்களை தான் சொல்கிறேன் என்று யுவா மெல்ல முணுமுணுத்தாள். அது ஹினாட்டாவின் கோபத்தை மேலும் தூண்டியது. ஓ, உனக்கு அப்படியும் ஒரு உறவு இருக்கா இன்னும்? எனக்கு அது தெரியாமல் போனதே என்று நக்கலாக கூறினாள் ஹினாட்டா.
அதற்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் யுவா விழிப்பதை பார்த்த ஹினாட்டா, சொல்லு, அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று தனக்கு வேண்டியது நான் கேட்கும் கேள்விகளுக்கு சரியான பதில் மட்டுமே என்பது போல நின்றாள். வேறு எந்த விதமான சலுகையும் என்னிடம் நீ எதிர்பார்க்க முடியாது என்பது போல் அங்கே இருந்த ஒரு நாற்காலியில் அமர்ந்தபடி, என்னுடைய கல்யாணத்தின் போது என்று யுவா ஒரு நீண்ட பெருமூச்சை எடுத்து விட்டபடி சொல்ல ஆரம்பிக்கும் போது இடைமறித்த ஹினாட்டா, அதாவது அவர்களின் வியாபாரத்தின் போது என்று சொல்லு என்றாள். உண்மைதான் என்று சொன்ன யுவா மேலும் தொடர்ந்தாள். நீ சொன்னது முற்றிலும் உண்மைதான் ஹீனா. என்னுடைய மனதில் உள்ள அனைத்தையும் நான் யாரிடமாவது சொல்ல வேண்டும் என்று தவித்துக் கொண்டு இருக்கிறேன். எனக்குள் மூடி வைத்து கொண்டு தவித்து கொண்டு இருக்கும் அத்தனையும் உன்னிடம் எப்போது சொல்கிறேன் கேள். என்னுடைய வாழ்க்கை புத்தகத்தை வாசித்துவிட்டு நீ என்ன முடிவு எடுத்தாலும் நான் அதற்கு கட்டுப்படுகிறேன் என்று யுவா கண்ணீருடன் பேச ஆரம்பித்தாள். என்னுடைய கல்யாணத்தில் எனக்கு கொஞ்சமும் விருப்பம் இல்லை. அதுவும் உனக்கு தெரியாமல் நான் என்னுடைய கல்யாணத்தை செய்து கொள்ள விரும்பவே இல்லை ஹீனா. என்னுடைய வாழ்க்கையின் முக்கியமான நிகழ்வு எனக்கு என்று இருக்கும் ஒரே உறவான உன்னுடைய தலைமையில்தான் நடக்க வேண்டும் என்ற விருப்பம் எனக்கு. அதை எப்படியாவது என்னுடைய அப்பாவிடமும் சித்தியிடமும் சொல்லி இந்த கல்யாணத்தை தள்ளி போட வேண்டும் என்று துடித்து கொண்டு இருந்தேன். அதற்கான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டு தினம் தினம் காத்திருந்தேன். அன்று எனக்கு அதற்கான சந்தர்ப்பம் வருவது போல இருந்தது. அன்று விட்டால் என்னால் முடியாது என்ற நிலையில் அப்பாவிடம் பேசலாம் என்று சென்றேன். அங்கே நான் சென்றதால் தான் பல உண்மைகள் எனக்கு தெரிய வந்தது என்று யுவா விசும்பினாள். அப்படி என்ன யுவா உனக்கு தெரிய வந்த செய்தி என்று ஹினாட்டா மிகவும் ஆர்வமாக கேட்டாள். அப்பாவும் சித்தியும் பேசுவதை தெரிந்து கொண்டு அவர்கள் இருவரிடமும் ஒன்றாகவே என்னுடைய கருத்தை சொல்லிவிடலாம், குறைந்தபட்சம் நீ வரும் வரையாவது இந்த கல்யாணத்தை தள்ளி போடலாம் என்று சொல்லிவிட என்னுடைய தைரியத்தை எல்லாம் சேர்த்து கொண்டு நான் அவர்கள் இருந்த அறையை நோக்கி சென்றேன். ஆனால் அங்கே மேலும் சிலரின் பேச்சுக்குரல் கேட்கவே, சரி நாம் வந்த நேரம் சரியில்லை, அதனால் அப்புறம் வரலாம் என்று அந்த இடத்தை விட்டு மெல்ல திரும்பி வருகையில் என்னுடைய பெயர் அடிபட அங்கேயே நின்று என்ன பேசுகிறார்கள் என்று கேட்க ஆரம்பித்தேன். அவர்கள் பேசியதையெல்லாம் என் மேல் கூடை கூடையாக நெருப்பை கொட்டியது என்று விரக்தியுடன் யுவா பேசிக்கொண்டே போனான். அவளின் பேச்சை இடையில் தடை செய்யாமல் ஹினாட்டாவும் கேட்க ஆரம்பித்தான். உங்க பெண் அழகிதான், அதற்காக ஏதோ இந்த உலகத்திலேயே அவள் ஒருத்திதான் அழகி என்று சொல்ல முடியாது. என்னுடைய மகன் பார்க்காத அழகிகளா என்று ஒரு புதிய பெண்மணியின் குரல் சொல்ல அங்கே சிரிப்பலை எழுந்தது. அது சரி, அப்படி பலவிதமான அழகிகளை உன்னுடைய மகன் பார்த்து கொண்டு இருப்பதால் தான் அங்கே உங்க ஊரில் யாரும் அவனுக்கு கல்யாணத்துக்கு பெண் கொடுக்கவில்லை என்று இங்கே இந்த ஊருக்கு வந்து இருப்பது தெரியாமலா நாங்க இருக்கோம். எல்லாம் உங்க குடும்பத்தை பற்றி அலசி தெரிஞ்சுதான் இதுக்கு சம்மதித்தேன் என்று யுவாவின் சித்தி பேசினாள்.
அது சரி, அப்போ தெரிஞ்சும் சரி என்று சொல்ல காரணம் என்று அந்த புதிய குரல் மீண்டும் கேட்டது. நீங்க எனக்கு கொடுக்க முன்வந்து இருக்கும் இந்த பணத்துக்கும் நகைகளுக்காகவும் தான் என்று அலட்சியமாக யுவாவின் சித்தி சொன்னாள். அது சரி, யுவாவோ உண்மையில் மிகவும் நல்ல அழகியே. நாளைக்கு கல்யாணம் ஆன பிறகு உங்க பெண் அங்கே இருக்க மாட்டேன் என்று முரண்டு பிடித்து கொண்டு இங்கே வந்து விட்டால் எங்களுக்கு இத்தனை பணமும் நகையும் நஷ்டம்தானே என்று வேறு ஒரு ஆணின் குரல் கேட்டது. அப்படியெல்லாம் நடக்காது என்று யுவாவின் சித்தி கூறினாள். எப்படி இவ்வளவு ஆணித்தரமாக சொல்கிறீர்கள் என்று வேறு ஒரு புதிய குரல் கேட்கிறது. நான் அவளை மீண்டும் இந்த வீட்டில் சேர்த்துக் கொள்வதாக இல்லை என்று அழுத்தம் திருத்தமாக பதில் வந்தது யுவாவின் சித்தியிடம் இருந்து. எப்படி நாங்கள் நம்ப என்று மீண்டும் அதே குரல். நீங்க நம்ப வேண்டும் என்றால் சில ஒப்பந்தங்கள் நாம் போட்டுக்கொள்வோம், அது உங்களுக்கு சம்மதமா என்று கொஞ்சமும் அசராமல் கேட்டாள் யுவாவின் சித்தி. என்ன ஒப்பந்தம் என்று ஒரு ஆர்வம் தெரிந்தது அந்த ஆணின் குரலில். நீங்கள் தருவதாக சொன்ன பணத்துடன் மேலும் ஒரு பங்கு பணமும் 2 பங்கு நகையும் வேண்டும் என்று பேரம் ஆரம்பித்தாள் யுவாவின் சித்தி. அதை மறுத்து அங்கே பேச்சு ஆரம்பமானது. ஆனால் விடாமல் நடந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் வென்றது என்னவோ யுவாவின் சித்தியே. இதோ பாருங்க, உங்க மகன் ஒன்னும் உத்தமன் இல்லை என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். தினம் தினம் அவனுக்கு புது புது பெண்கள் வேண்டும் என்றும் குடியும் சூதாட்டமும் அவனுக்கு இல்லை என்றால் பைத்தியம் பிடிக்கும் என்றும் தெரிந்துதான் நான் யுவாவை உங்க குடும்பத்துக்கு கல்யாணம் செய்து அனுப்புறேன். நீங்க கொடுத்த இந்த பணமும் நகையும் கேட்டு எந்த கட்டத்திலையும் இந்த வீட்டு பக்கம் உங்க குடும்பத்திலிருந்து யாரும் வரவே கூடாது. அதே போல நாங்களும் உங்க வீட்டு பக்கம் வரமாட்டோம். உங்க பையனுக்கு யுவா அலுத்து போய்விட்டா தாராளமாக நீங்க அவளை யாருக்கு வேணாலும் விற்றுவிடலாம். உங்களுக்கு கீழ்ப்படியவில்லை என்றால் அவளை நீக்க என்ன செய்தாலும் நாங்க என்ன ஏது என்று கேட்டு அங்கே வர மாட்டோம். இந்த உடன்படிக்கைக்கு நான் கையெழுத்து போட்டாச்சு, நீங்களும் கையெழுத்து போடுங்க உங்க தரப்பில் இருந்து என்று கொஞ்சமும் இரக்கமே இல்லாமல் பேசியும் சித்தியின் வார்த்தைகளால் யுவா துவண்டாள். நாங்க கையெழுத்து போடுறது எல்லாம் சரி, என்ன இருந்தாலும் நீ யுவாவை பெற்றவள் இல்லையே, அவளை பெற்றவன் இருக்கானே, அவளின் அப்பா இதில் கையெழுத்து போட வேண்டும் என்று முதலில் பேசிய ஆணின் குரல் கேட்டது. அதை ஆமோதித்து மேலும் சில குரல்கள். அதனால என்ன, யுவாவின் அப்பா இதில் இப்பவே உங்க கண் முன்னாடி கையெழுத்து போடுவார் என்று அலட்சியமாக யுவாவின் சித்தி சொன்னான். யுவாவுக்கு இப்போது தன்னுடைய தந்தையின் மேல் நம்பிக்கை வந்தது. எந்த ஒரு தகப்பனும் இப்படி தன்னுடைய மகளை விற்க மாட்டான் என்று மிகுந்த நம்பிக்கை அவளுக்கு. அதனால் தன்னுடைய அப்பா என்ன சொல்ல போகிறார் என்று அறிந்து கொள்ள அங்கேயே கொஞ்சம் நம்பிக்கையுடன் நின்று கொண்டு இருந்தான். யுவாவின் தந்தையும் அவளை ஏமாற்றாமல், அது என்னால் அதற்கு ஒப்புக்கொள்ள முடியாது, நீ ஆயிரம் சொன்னாலும் என்று இழுத்தார் தன்னுடைய மனைவியை பார்த்து. உங்க மகளுக்கு இத்தனை வருடங்கள் தண்டச்சோறு போட்டாச்சு, இதுக்கு மேலேயும் போட முடியாது.
இதில் கையெழுத்து போட முடியாது என்றால் தாராளமாக நீங்களும் உங்கள் மகளும் இப்பவே இந்த வீட்டை விட்டு வெளியே போகலாம். என்ன உன்ன மாதிரி ஒரு கேடுகட்ட குடிகாரனுடன் போகும் உன்னுடைய மகளுக்கு தினம் தினம் முதலிரவு தான் நடக்கும். அப்படி இருக்க போகிறாயா? இல்லை மரியாதையாக நான் காட்டும் இந்த இடத்தில் கையெழுத்து போட்டு ஏதோ ஒரு இடத்துல உன் மகளுக்கு என்னோட தயவுல ஒரு கல்யாணம் நடந்த மரியாதையாவது கிடக்கும். இந்த ஒப்பந்தம் உன்னோட மருமகனுக்கு யுவா சலிக்காமல் இருக்க வேண்டும். அப்படி சலிப்பு வந்தா மட்டுமே அவர்களால் அவளை யாருக்கு வேணுமானாலும் விற்க முடியும். அப்படி அவனுக்கு சலிப்பே வராமல் பார்த்து கொள்ள வேண்டியது உன்னோட மகளின் சாமர்த்தியம் என்று தான் ஏதோ நல்ல செய்வது போல் யுவாவின் சித்தி பேசியதற்கு அங்கே சிரிப்பலை எழுந்தது. எங்க கையெழுத்து போட வேண்டும் சொல்லு, நான் போடுறேன் என்று யுவாவின் தந்தையின் குரல் கேட்கவும் அழுகையை அதற்கு மேல் அடக்க முடியாமல் யுவா அழுதபடியே அந்த இடத்தை விட்டு ஓடினாள். தான் எங்கேயும் இவர்களிடம் இருந்து ஓடி ஒளிய முடியாது என்பதை உணர்ந்து கொண்டவள் வர இருக்கும் வாழ்க்கைக்கு தன்னை தயார்படுத்த தொடங்கினாள். மறுநாளே திருமணம் நடந்தது யுவாவுக்கு. அன்று முதல் திருமணம் தினம் தினம் நரகம்தான். யுவாவின் அழகு அவளுக்கு நன்மையும் செய்தது தீமையும் செய்தது என்றுதான் சொல்ல வேண்டும். என்னதான் பல பெண்களுடன் தொடர்பில் இருந்தாலும் யுவாவின் கணவனுக்கு யுவா திகட்டவே இல்லை. இதனால் அவளுக்கு அந்த வீட்டில் அவனின் பிடிப்பு கிடைத்து கொண்டே இருந்தது. அதே நேரத்தில் அவளின் அழகில் மயங்கிய மற்ற ஆண்களின் கண்கள் உறுத்தியது என்பதே உண்மை. இதனால் பெண்கள் அவள் மேல் வன்மம் கொண்டார்கள். அதை தீர்க்க அவளை யுவாவை மிருகத்தை விட கேவலமாக நடத்தினார்கள். குடித்துவிட்டு வரும் யுவாவின் கணவரிடம் இல்லாததை சொல்லிக் கொடுத்து அங்கேயே அடியும் உதையும் அரங்கேற்றமானது பல தடவை. இத்தோடு நிற்கவில்லை. யுவாவை கொடூரமாகவும் தண்டிக்க அசரவில்லை அங்கே கூடியிருந்தவர்கள். பொறாமையும் அசூயையும் சேர்ந்த யுவாவின் அழகிய மேனியை பல நேரங்களில் சிதைக்க யுவாவின் கணவர் மூலமாகவும் அவர்களும் சேர்ந்து சூடு போட்டார்கள், தங்களுக்கு அவள் கீழ்ப்படிய வேண்டும் என்று. ஆனால் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் யுவா தன்னுடைய பெண்மையை மட்டும் பாதுகாத்து கொண்டே வந்தாள். அவளின் கணவன் மட்டுமே ஆண்டு அனுபவித்து வந்தான். அவளை கொடுமைப்படுத்தி அதில் ஒரு கொடூரமான ஆனந்தமும் அடைந்தான். இதையெல்லாம் யுவா ஹினாட்டாவிடம் சொல்லி தன்னுடைய மேனியில் இருந்த தழும்புகளை புதியதாக 10 நாட்களுக்கு முன்பு பழுத்த காய்ச்சை கட்டியதையும் காட்டி சொல்லிக் கொண்டு வந்தாள். யுவா என்னால் முடியவில்லை என்று கத்தியபடியே ஹினாட்டா யுவாவின் மேல் அங்கே இருந்த அவளோட உடையை எடுத்து அவசர அவசரமாக மூடியபடியே வைத்துவிட்டு கதற ஆரம்பித்தாள்.
ஏய் விடிடி, எனக்கு நான் உன்னை பார்க்க வந்த என்றே ஒரு குறிப்பு கூட காட்டவில்லை. அப்போதே உன்னை நான் மீட்டியிருப்பேனே என்று சொல்லியபடியே யுவாவை அணைத்து கொண்டு விம்ம ஆரம்பித்த ஹினாட்டா மேலும் பேச முடியாமல் தவித்தாள். முட்டாள் மாதிரி பேசுகிறேயே ஹீனா நீ என்று யுவா வெறுப்புடன் பேசினாள். நானாடி முட்டாள்? நீதான் முட்டாள். அப்படி நான் என்ன முட்டாள் மாதிரி சொல்லிவிட்டேன் சொல்லு பார்க்கலாம் என்று கோபத்துடன் ஹினாட்டா யுவாவிடம் சண்டை போட ஆரம்பித்தாள். அவர்கள் இருவரின் உரையாடலின் முடிவு எப்படி முடிந்ததோ, ஆனால் யுவா எப்படி அந்த வீட்டில் இருந்து வெளியே வந்தாள் என்பதை அறிந்து கொள்ள ரின் மிகவும் ஆவலாக இருந்தாள். அத்தியாயம் 18. மீண்டவளின் வாழ்க்கை மீண்டும் மலருமா? யுவாவுடன் ஹினாட்டா சண்டை போட்டபடியே அவளிடம், அப்படி முட்டாளாக நான் இல்லை, நீதான் முட்டாளின் சொர்க்கமாக அந்த அடிமை வாழ்வு வாழ்ந்து கொண்டு இருந்தாய். நான் எத்தனை முறை சொன்னாலும் கேட்காமல் என்று தன்னுடைய ஆதங்கத்தை வெளிக்காட்டி கொண்டே இருந்தாள். உண்மைதான் ஹினாட்டா, நான் அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருப்பதை நினைத்தால் எனக்கே என் மேல் வெறுப்பாகத்தான் இருக்கிறது என்று யுவா சொல்லவும் பதறிய ஹினாட்டா, ஐயோ நான் ஏதோ ஒரு பேச்சுக்கு சொன்னேன், நீ அதையெல்லாம் எடுத்துக்காதே, பிளீஸ் விடம்மா, என்னை மன்னித்து விடு என்று ஹினாட்டா யுவாவின் கைகளை பற்றி கொண்டு பேசினான். இல்லை ஹினாட்டா, உண்மையை நான் ஒத்துக்கொள்ளதான் வேண்டும். நான் ஏன் அப்படி ஒரு வாழ்க்கையை நீ மீண்டும் மீண்டும் என்னை அங்கே இருந்து வரச் சொல்லியும் அங்கே இருந்தேன் என்பதையும் நான் சொல்ல வேண்டும். என்னுடைய மனதை நான் முழுமையாக உன்னிடம் திறக்க வேண்டும் ஹீனா என்று யுவா சொல்லவும் அவளை ஆதரவாக பார்த்த ஹினாட்டா, சரி சொல்லுமா, நான் முழுமையாக கேட்கிறேன் என்று ஹினாட்டா யுவாவை மேலும் பேச தடை போடாமல் அவள் பேசுவதை கேட்க ஆரம்பித்தாள். உண்மையை சொல்வது என்றால் நான் என்னுடைய கணவரை உண்மையாக காதலித்தேன் என்றே சொல்ல வேண்டும் என்று யுவா முகத்தில் மெல்லிய புன்னகை அரும்பச் சொன்னாள். என்ன சொன்ன, என்ன சொன்ன, திருப்பி சொல்லு என்று யுவாவின் வார்த்தைகளால் தாக்குண்ட ஹினாட்டா கத்த ஆரம்பித்தாள். காதல் என்பதின் அர்த்தத்தையே சிதைக்காதே யுவா. அந்த புனிதமான வார்த்தை மிகவும் புனிதமானவர்களுக்குத்தான் பொருந்தும் தவிர கீழ்த்தரமானவர்களுக்கு இல்லை. இதை நீ நன்றாக முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் என்று படபட என்று பேசினான். உண்மைதான் ஹினாட்டா, நீ சொல்வது முற்றிலும் உண்மை. ஆனால் நான் என்னுடைய உண்மையான அன்பு மற்றும் காதலின் மூலம் என்னுடைய கணவரை முழுமையாக என்னிடம் வைத்துக் கொள்ளலாம் என்று நினைத்தேன். எனக்கு வேற வழியும் இல்லை என்று யுவா பேசும்போது இடையில் பேச முற்பட்ட ஹினாட்டாவை தன்னுடைய கையை தூக்கி இடைமறித்த யுவா அவளை பேச விடாமல் மேலே பேச ஆரம்பித்தாள். என்னுடைய தந்தையும் சித்தியையும் என்னை கைவிட்ட நிலையில் எனக்கு என்று இருந்த ஒரே பிடிப்பு என்னுடைய கணவர் என்றுதான் நான் சொல்ல வேண்டும். உன்னிடம் இருந்து அப்போது எந்தவிதமான தகவலும் எனக்கு இல்லை. நீ இருக்கும் இடமும் எனக்கு தெரியாது. எனக்கு யோசிக்க கூட நேரம் இல்லாமல் என்னுடைய வீட்டில் இருந்து விற்கப்பட்டேன். ஆம், உண்மைதான்.
விற்கப்பட்டேன் என்று விரக்தியின் விளிம்பில் யுவா பேசிக்கொண்டு போனாள். அவளின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்து கொண்டு இருந்தது. ஆனால் கண்களில் வெறி கூடிக்கொண்டே போனது. தன்னுடைய மனதில் உள்ளதையெல்லாம் வெளியே கொட்டிவிட வேண்டும் என்ற தவிப்பு யுவாவிடம் இருப்பதை உணர்ந்த ஹினாட்டா அவளை பார்த்தபடியே அமர்ந்து இருந்தாள். எனக்கு முன் கொஞ்சம் வெளிச்சம் இருந்தது என்றால் அது என்னுடைய கணவர் மட்டும்தான். அவனாக என்னை வெறுத்து விடாமல் இருக்க முயன்று நான் அவனிடம் அன்பை பெற்றால் கொஞ்சமாவது விடியும் என்று முடிவு செய்து அதன்படி நடக்க ஆரம்பித்தேன். எப்பவாவது அப்படி நடக்கவும் செய்யவேதான் செய்தது. முழுமனதுடன் இதை நான் செயல்படுத்த முயன்றேன். எனக்கு கல்யாணமாகி 2 ஆண்டுகள் கழித்து நீ என்னை பார்க்க வரும்பொழுது நான் உன்னிடம் எதுவும் பேச விடாமல் என்னுடைய புகுந்த வீட்டு மனிதர்கள் பார்த்து கொண்டார்கள். மேலும் நீயும் அப்போதுதான் புதிதாக திருமணமாகி இருந்தாய். நான் என்னுடைய வேதனையை சொல்லி உன்னை கலங்கச் செய்ய விரும்பவில்லை. என்னால் முடிந்தவரை போராடி பார்ப்போம் என்ற முடிவில் உறுதியாக இருந்தேன். அதனால் தான் நீ 2-3 தடவை என்னை அழைத்த போதும் நான் உன்னுடன் வர மறுத்தேன் என்று யுவா சொன்னான். மற்றவர்களுக்காக பார்த்து பார்த்து உன்னை நீ இழந்து விட்டாயே யுவா. உன்னுடைய இந்த நல்ல குணத்தை யாரும் மதிக்கவில்லை. நீ நன்றாக வாழ வேண்டியவள் யுவா. இனி உன் முகத்தில் நான் மகிழ்ச்சியை மட்டும்தான் பார்க்க வேண்டும். இனி உன்னுடைய வாழ்க்கையில் வசந்தம் மட்டுமே தான் வீசும் பாரேன் என்று ஹினாட்டா சொல்லவும் யுவாவை அணைத்து கொண்டாள் மென்மையாக. இப்போ சொல்லு அத்தை, இதற்கு மேல யுவாவை பற்றி அவளுக்கு எதுவும் சொல்ல வேண்டாமா என்று ஹினாட்டா கேட்டாள். வேண்டாம் தான், ஆனால் யுவாவை பற்றி எனக்கு இன்னும் பல சந்தேகங்கள் இருக்கின்றது ஹினாட்டா. அதையெல்லாம் நீ நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று ரின் சொன்னான். கேளுங்க அத்தை, எனக்கு தெரிந்ததை உங்களுக்கு ஒன்றுவிடாமல் சொல்கிறேன் என்று ஹினாட்டாவும் தன்னுடைய அத்தையிடம் சொன்னான். யுவா எப்படி அந்த வீட்டை விட்டு உன்னுடன் வந்தாள்? அந்த ஒப்பந்தத்தின்படி யுவாவின் கணவருக்கு யுவாவின் மேல் சலிப்பு வந்து விட்டால் அவளை விற்கவும் முடியுமே. அப்படி இருக்கும்போது எப்படி யுவாவை உன்னுடன் அனுப்பி வைத்தான்? கொஞ்சம் விளக்கமாக சொல் என்று ரின் மிகவும் சீரியஸாக கேட்டாள். யுவாவை எங்கே அவளுடைய கணவன் என்னுடன் அனுப்பி வைத்தான்? நான் யுவாவை அழைத்து கொண்டு வரும்போது அவன் அங்கே இல்லவே இல்லையே என்று ஹினாட்டா சொல்லவும் ரின் துணுக்குற்றாள். என்ன ஹீனா சொல்கிறாய்? கொஞ்சம் விளக்கமாகத்தான் சொல்லேன் என்று ரின் மிகவும் கூர்மையாக கேட்டாள். அத்தை, நானும் அகினோவும் ஹொக்கைடோ செல்ல முடிவு எடுத்து அங்கே செல்லும் வழியில் எனக்கு யுவாவை பார்த்துவிட்டே செல்ல வேண்டும் என்று இருந்தது. அதை நான் அகினோவிடம் சொல்லவும் அகினோவும் சரி என்று சொல்லிவிட்டான். அதனால் நானும் யுவாவை பார்க்க அன்று சென்றேன். அப்போது என்று நடந்தவற்றை ஹினாட்டா சொல்ல ஆரம்பித்தாள். ஹினாட்டா, உன்னை நான் இங்கே கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. நீ வந்ததில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. ஹாரு எப்படி இருக்கான்? அவனை அழைத்து வரவில்லையா என்று யுவா மிகவும் மகிழ்ச்சியுடன் ஹினாட்டாவையும் அகினோவையும் வரவேற்றார். நான் நன்றாக இருக்கேன். ஹாரு அப்பாவிடம் இருக்கான். நானும் அகினோவும் ஹொக்கியாடோ போகலாம் என்று கிளம்பினோம். அங்கே கொஞ்சம் வேலை இருக்கிறது என்று அகினோ சொல்லவும் நானும் கிளம்பிவிட்டேன். ஆமாம், நீ ஏன் இப்படி இளைத்து இருக்கிறாய்? உனக்கு ஏதும் உடம்புக்கு சரியில்லையா என்று ஹினாட்டா பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்த யுவாவின் வீட்டில் இருந்த ஒரு பெண்மணி, இவளுக்கு போடும் தண்டச்சோற்றுக்கு உடம்புக்கு என்ன கேடு வரப்போகிறது, அதுதான் இன்னும் நல்ல தளதளா என்றுதானே இருக்காள் என்று ஹினாட்டாவின் முகம் மாறும்படி பேசினாள். அதற்கு கொஞ்சமும் சளைத்தவன் நான் இல்லை என்று அங்கிருந்த ஒரு ஆண், கைக்கு எட்டியது எப்போது என்னுடைய வாய்க்கு எட்டுமோ தெரியவில்லை, எப்படியும் சீக்கிரம் கனியும் என்று இருக்கேன் என்று கொஞ்சமும் வெட்கம் இல்லாமல் யுவாவையே வைத்த கண் வாங்காமல் பார்த்தபடி பேசினான். யுவா இதனால் கூனி குறுகினான். ஹினாட்டாவை அந்த இடத்தில் இருந்து அழைத்து கொண்டு உள்ளே சென்றான். அந்நாள் அவளின் பின்னாலேயே அந்த நடுத்தர பெண்மணி வரவும் செய்தாள். இதனால் யுவாவால் எதுவும் ஹினாட்டாவிடம் சரியாக பேச முடியவில்லை. ஏதோ பேசினாள் என்று பேசிவிட்டு ஹினாட்டா கிளம்ப எழும்போது, ஹீனா நான் இதோ வருகிறேன், கொஞ்சம் இரு என்று சொன்னவள் அவசரமாக பாத்ரூம் சென்று விட்டு வந்தவள் கொஞ்ச நேரம் அப்படி இப்படி என்று பேசிய பின் ஹினாட்டா கிளம்பவும் யுவா அவசர அவசரமாக ஹினாட்டாவின் கைகளில் இருந்த அவளின் கைப்பையை தான் வாங்கி கொண்டு ஹினாட்டாவை அணைத்து கொண்டு அவளுக்கு முத்தமிட்டு விட்டு ஹினாட்டாவின் கைப்பையை யுவா எடுத்துக்கொண்டு புன்னகைத்தபடியே அவளுடன் நடக்க ஆரம்பித்தாள். ஹினாட்டா யுவாவின் வீட்டுக்கு வந்துவிட்டு சென்ற மூன்றாவது நாள் அகினோ ஹினாட்டாவின் கைப்பையை எடுத்தபோது அதில் இருந்த ஒரு சிவப்பு பட்டு கைக்குட்டையை எடுத்து பார்த்தான். ஏ ஹீனா, உன்னிடம் இப்படி ஒரு கைக்குட்டை இருப்பது எனக்கு தெரியாதே. ஆனால் இது ஏன் பாதி கிழிந்து இருக்கிறது? இதில் இருக்கும் பூவேலைகள் மிகவும் அருமையாக இருக்கிறது. மீதி கைக்குட்டையும் சேர்த்தால் உண்மையாகவே அருமையான கைவேலை வரும் என்று உற்சாகமாக அகினோ பேசியதை கேட்ட ஹினாட்டாவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. இல்லை அகினோ, இது என்னுடையது இல்லை. இது எப்படி என் கைப்பையில் வந்தது? இதை இங்கே கூட நான் பார்க்கிறேன். ஹினாட்டா ஆச்சரியம் தாங்காமல் அகினோவின் கையில் இருந்த அந்த கைவேலை செய்த கைக்கூட்டையை அவனுடைய கையில் இருந்து வாங்கி பார்த்தாள். அந்த கைக்குட்டையில் இருந்த கைவேலைகள் பாதி பூர்த்தி செய்யாமல் இருந்தது. அந்த கைக்குட்டையும் பாதி கிழிந்து இருந்தது. அது யாருடையது என்று யோசிக்க ஆரம்பித்த ஹினாட்டாவுக்கு யுவாவின் நினைவு வந்தது. இது யுவாவுக்கு நான் கொடுத்த கைக்குட்டை. நான் சிறியவளாக இருக்கும்பொழுது என்னுடைய அப்பா எனக்கு வாங்கி வந்தது. இதில் இருக்கும் கைவேலைகள் யுவாவுக்கு மிகவும் பிடித்திருந்ததால் நான் இதை அவளுக்கு கொடுத்தேன். ஆனால் ஏன் இதை அவள் பாதி கிழித்து என்னுடைய பையில் வைத்து இருக்கிறாள்? இதில் அவசியமாக ஏதோ ஒரு செய்தி இருக்கும். கொஞ்சம் இப்படி அதை குடு என்று அகினோவின் கையில் இருந்து வாங்கிய கைக்குட்டியை ஹினாட்டா அந்த பாதி கிழிந்த கைக்குட்டியை மீண்டும் மீண்டும் உற்று பார்த்தவள் முகம் பிரகாசமானாள்.
அந்த கைவேலைப்பாட்டிற்கு இடையில் யாரும் கண்டுபிடிக்கா வண்ணம் அங்கொன்று இங்கொன்றாக யுவா ரத்தின சுருக்கமாக சில வார்த்தைகளை எழுதியிருந்தாள். அந்த வார்த்தைகளை எல்லாம் குறித்து கொண்டு ஹினாட்டா எல்லாவற்றையும் சேர்த்து படிக்கும்பொழுது, உடனே என்னை மீட்டு அழைத்து கொண்டு போவாயா என்று வருவதை படித்தவள் பதறினாள். அகினோ, நான் சரியான முட்டாள். யுவா இதை என்னுடைய கைப்பையில் வைத்து 3 நாட்கள் கடந்து விட்டது. நீ இதை கவனிக்கவில்லை என்றால் நான் கவனித்தே இருக்க மாட்டேன். அங்கே அவளுக்கு என்ன நேர்ந்ததோ தெரியவில்லை. வா, நாம் உடனே அங்கே செல்ல வேண்டும் என்று கூறியவள் யுவாவை காண அகினோவிடன் உடனே கிளம்பினாள். அப்பாவிடம் செல்லுவோம் என்று அகினோ சொன்னதற்கு, போகும் வழியில பார்த்து கொள்ளலாம், இப்போது நாம் சீக்கிரம் யுவாவிடம் செல்ல முடியுமோ அத்தனை சீக்கிரம் நாம் செல்ல வேண்டும் என்று அவசரப்படுத்தினான். மீண்டும் யுவாவை காண வரும்போது யுவாவின் நிலைமை மிகவும் பரிதாபமாக இருந்தது. யுவாவை அவளது புகுந்த வீட்டு மனிதர்கள் மிகவும் கொடுமைப்படுத்தி கொண்டு இருந்தார்கள் அத்தை. அவளுக்கு உண்ண உணவும் அருந்த தண்ணீரும் மறுக்கப்பட்டதையும் புரிந்து கொண்ட நான் அப்பாவின் செல்வாக்கின் உதவியுடன் யுவாவை பத்திரமாக மீட்டு கொண்டு இங்கே வந்தேன் என்று ஹினாட்டா சொன்னாள். ஹினாட்டாவின் வார்த்தைகள் எல்லாவற்றையும் கவனமாக கேட்டுக்கொண்டு வந்தரின் ஆழ்ந்த யோசனையில் இருந்தவள் சற்று நேரம் கழித்து, நீ யுவாவை இங்கே அழைத்து வரும்போது யுவாவின் கணவர் எதுவும் சொல்லவில்லையா என்று மீண்டும் கேட்டான். அந்த உதவாக்கரை தான் அங்கே அப்போது இல்லையே அத்தை, அப்புறம் எப்படி பேசுவான் என்று அலட்சியமாக ஹினாட்டா ரின்னுக்கு பதில் சொன்னான். அப்போ எப்படி விவாகரத்து பத்திரத்தில் கையெழுத்து போட்டான் என்று ரின் மீண்டும் கேட்டான். அவன் எங்கே போட்டான்? அப்பாவின் செல்வாக்கை பயன்படுத்தி நானும் அகினோவும் காவல்துறையின் உதவியுடன் சில காகிதங்களில் யுவாவை கையெழுத்து போட்டு கொடுக்க சொன்னோம். அதேபோல் அந்த வீட்டில் இருந்தவர்களிடம் கையெழுத்து வாங்கி கொண்டு யுவாவை பத்திரமாக மீட்டு கொண்டு வந்தோம் என்று பெருமையாக ஹினாட்டா பேசினாள். ஹினாட்டாவின் பதிலுக்கு திருப்தி அடையாத ரின் மீண்டும், ஏன் ஹீனா, உனக்கு யுவாவின் திருமண ஒப்பந்தம் பற்றிய விவரம் எப்போது தெரிய வந்தது? யுவாவை அவளின் வீட்டில் இருந்து மீட்கும் போதா, இல்லை யுவா இங்கே வந்த பின்பா என்று ரின் கேட்டார். யுவா இங்கே வந்த பின்புதான் அத்தை என்று ஹினாட்டா பதில் சொல்லவும் ஆழ்ந்த யோசனையில் மூழ்கிய ரின், யுவா திடீரென்று தானாகவே முன்வந்து உன்னுடன் வர சம்மதித்தது எதனால் என்று உனக்கு ஏதாவது தெரியுமா என்று கேட்டான். நன்றாக தெரியும் அத்தை என்று ஹினாட்டா பதில் சொல்லவும், அப்போ விளக்கமாக சொல் என்று ரின் யோசனையுடன் சொன்னாள். யுவாவுக்கு குழந்தை பிறக்கவில்லை என்ற காரணம் காட்டி யுவாவின் புகுந்த வீட்டில் உள்ளவர்கள் யுவாவின் கணவரிடம் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொடுக்க மெல்ல மெல்ல யுவாவை வெறுக்க ஆரம்பித்து விட்டானாம் அவளின் கணவன். யுவாவும் எத்தனையோ முயன்றும் அவளால் முன்பு போல் அங்கே அவன் அரவணைப்பு கிடைக்காமல் தவிக்க ஆரம்பித்து விட்டாளாம். அதனால்தான் வெறுத்து போய் அவளின் வீட்டாரின் கடுமையான சுடுசொற்களையும் அவளின் கணவரின் பாராமுகத்தையும் தாங்கிக் கொள்ள முடியாமல் அங்கே இருந்து என்னோடு கிளம்பி வர சம்மதித்தாள் என்று ஹினாட்டா சொல்லவும் யுவாவை நினைத்து வேதனையடைந்த ரின் அந்த இருக்கையில் இருந்து எழுந்தவன், நான் சொல்லப்போகும் செய்தி உனக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். ஆனால் எனது சந்தேகம் உண்மையாகும் பட்சத்தில் யுவாவின் புகுந்த வீட்டினர்களால் யுவாவுக்கு இதற்கு முன் கரு கலைக்கப்பட்டு இருக்கிறது 3-4 தடவை. இந்த தடவையும் யுவா தாயாக போகிறாள் ஹினாட்டா. அவளின் குழந்தையை காக்க வேண்டியது நமது கடமை. இனி யுவாவின் பொறுப்பு என்னுடையது என்று கம்பீரமாக ரின் சொன்னதை கேட்ட ஹினாட்டா அதிர்ந்து நின்றான். அவர்கள் பேசியதையெல்லாம் அந்த பக்கம் நின்று கொண்டு கேட்டு கொண்டு இருந்த யுவாவுக்கு தூக்கி வாரி போட்டது. எதனால் யுவாவின் கருக்கள் வேண்டுமென்றே கலைக்கப்பட்டன? ரின் எப்படி இதை கண்டு கொண்டாள்? யுவாவின் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட ரின் அதன்படி நடந்து கொண்டாளா? பொறுத்திருந்து பார்க்கலாம்.